அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன்.
குருன்றவன் எல்லோருக்கும் உண்மையை உணர்த்தணும்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
அவன் அறியாமையில் இருப்பான். அந்த உண்மையை உணர்ற வரைக்கும் அவன் அப்படிப்பட்ட செயல்கள் செய்வான். அதனால் நம்ம தாங்கிக்கின்னு அவனுக்கு பக்குவத்தை சொல்லிக் கொடுக்கணுமே தவிர அவனை பகைச்சிடக்கூடாது. பகைச்சிட்டோம்னா நீ நல்ல குருவுக்கு அர்த்தம் இல்லை. கடவுள் நம்மளை பகைச்சிட்டா தான் உலகத்தில் நம்ம வாழ முடியுமா? வாழவே முடியாது. அதனால் கடவுள் நம்மளை பகைக்கிறது இல்லை. அதே மாதிரி கடவுள் ஸ்தானத்தில் இருக்கிற குருவும் சீடர்களை பகைக்கக்கூடாது. அறிவுரையை சொல்லணும், அதிகாரம் பண்ணலாம், தப்பு இல்லை, பகைக்கக்கூடாது. அதை தாம்மா நான் பண்ணின்னு இருக்கிறேன்.
எனக்கும் கேட்டாங்க சாமி, அந்த மாதிரி அவர் படத்தை வச்சு மாலை போடுற, சாப்பாடு வைக்கிற, இதெல்லாம் பண்ணுற, உயிரோட தானே இருக்கார் அவரு. நான் சொன்னேன், அவர் உயிரோட இருக்கார், ஆனால் அவர் எங்களுக்கு கடவுள், கடவுளுக்கு செய்கிற கடமை தான் நாங்கள் அவருக்கு செய்கிறோம்.
இப்போ மாலை போட்டால் அது போகணும், செத்து போனதுக்கு மாலை போடுறோன்றோம். சாமிக்கு போய் மாலை போடுற மாதிரி செத்து போச்சா? செத்து போன சாமிக்கு ஏன் மாலை போடணும்? இது அறியாமையில் கேட்குற கேள்விமா. அப்பா அம்மாவை நான் சொல்லியிருக்கேன், உயிரோட இருக்கிற அப்பா அம்மாவை நடுவீட்டில் மாட்டி வழிபடுங்க, அது உங்களுக்கு புண்ணியமாக இருக்கும். மற்றவங்களை வழிபடுறதை விட உன் தாய் தாப்பனை நீ வழிபட்டால் அது பெரும் புண்ணியம். மற்றவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறத உன் தாய் தாப்பன் காலில் விழுந்து ஆசீர்வாதம்னா உனக்கு புண்ணியம் அப்படின்னு சொல்கிறேன். அது சில பேர் என்ன பண்ணுவாங்க, எங்கள் அப்பா அம்மா உயிராகிறாங்க, நடுவீட்டில் எப்படிங்க மாட்டுறதுன்னு. கடவுளாக நினச்சிக்க, நீ ஏன் அப்பா அம்மாவா நினைக்கிற? உன்னை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டணுங்களே அவங்க தானே. அப்போ அவங்க கடவுள் மாதிரி தானே, கடவுளாக நினச்சி வழிபட, அதில் என்ன தவறு இருக்குது? அதே மாதிரி ஒரு குருவை கடவுளாக நினைக்கும் போது கடவுள் உயிரோடு இருக்குதுன்னா அப்போ குருவும் உயிரோடு இருக்கிறாருன்னு அர்த்தம். கடவுள் செத்து போட்டாருன்னா குரு செத்து போன பிறகு மாலை போடுங்க, தவறே இல்லை. இது அறியாமையில் பேசுகிற விஷயம். அது ஆதியிலேருந்து அப்படி சொல்லி கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் மாற்றணும் தான் பண்ணின்னுக்கிறேம்மா நான். அது மாறிக்கணும் இருக்குது இப்போ.
பக்தின்றது சாமி, யோகம்ன்றது, ஞானம்ன்றது எப்படி இருக்க வேண்டும், நம்ம அதை எப்படி அணுகணும், நம்ம எப்படி அதை வெளிப்படுத்தணும் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா சத்தியம் மட்டும்தான் சாமி இருக்கணும். அதில் உலகம் இப்போ சினிமா படம், அதில் உண்மையை சொல்லி பணம் எடுக்க முடியாது. 1000 பொய் சொல்லுவோம், மிகைப்படுத்துவோம் அதை. அதே மாதிரி வெளியே செய்கிற தொழில்கள் எதை ஒன்றாலும் 1000 பொய் சொல்லி தான் உலக வாழ்வு வாழ்வோம். ஆனால் எங்கே எப்படி இருந்தாலும் தெய்வத்தாண்ட வரும்போது சத்தியம் மட்டும்தான் நிற்கணும் சாமி. அதுதான் நிலையான பொருள் அது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு தாய்கிட்ட போனால் தகப்பங்கிட்ட போனால் ஒரு நல்ல பிள்ளையாயிரு, கடவுள்கிட்ட போய் நின்னா நல்ல பக்தனாயிரு, ஒரு குரு கிட்ட போனால் நல்ல சீடனாயிரு, ஒரு மனைவி கிட்ட போனால் நல்ல கணவனாக இருக்க பழகி நிற்கணும்னா பக்குவம் வந்துடும். இதெல்லாம் வராமல் ஏர்மாறாக பண்ணிக்கணும், ஏர்மாறாக பேசிக்கணும் இருந்தால் பக்குவம் போயிடும் நம்மளை விட்டு. முதல்ல மனிதன் பக்குவம் அடையணும். பக்குவம் அடைஞ்சால் வெற்றியும் தோல்வியும் சமமாக நினைக்கிற மனோபாவம் வந்துச்சுன்னு சொன்னாவே அவன் அமைதியான வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிடுவான். ஆனால் வெற்றி வரும்போது ஆரவாரமாகவும் தோல்வி வரும்போது தோண்டு போகிறதும் அது மனிதனுக்கு இயற்கையாக போச்சு. ஆனால் இந்த யோக பாதையில் வரவனுக்கு வெற்றியும் தோல்வியும் சமமாகிடுவான், துக்கமும் சந்தோஷமும் சமமாகிடும். அப்படி வரும்போது அவனுக்கு அமைதி மட்டும்தான் மனிதனுக்கு நிலை. மனுஷன் உலகத்தில் சந்தோஷத்தை அனுபவிக்கிறான், துக்கத்தையும் அனுபவிக்கிறான், அவன் அமைதியை அனுபவிக்க முடியல. அமைதியை அனுபவிக்கிறது தான் மனிதனுடைய வாழ்வு. ஆனால் அதை மறந்துட்டு இவன் வேற எதை எதுலையோ போய் ஈடுபட்டு உண்மையை தெரிஞ்சிக்காமல் வாழும்போது அந்த அமைதியை இழந்துட்டு ஆரவாரத்தில் போய் துக்கத்தில் விழுந்து எழுந்துக்க முடியாத மாறி போகிறான். அந்த மாற்றங்களுக்கெல்லாம் மருந்தாக இருக்கணும் இந்த ஞான பாதைன்றதுக்கு தான் நான் இவ்வளோ பேசிங்கிறேன் சாமி. மற்றவன் எடுத்துக்கணும்னு நீ பேசனீன்னா பொய் பேச ஆரம்பிச்சிடுவேன். நீ பேசணும்னு மட்டும் பேசணுமே தவிர மற்றவன் எடுத்தா எடுக்கட்டும், எடுக்கலனா போட்டோம், அதை பற்றி நீ கவலைப்படவே கூடாது. அதுதான் ஆன்மீகம். எந்த மகானும் மற்றவன் எடுத்துக்கணும்னு பேசவே இல்லை. ஆனால் இன்னைக்கு மகான்ன்ற பேரில் பல பேர் போலி வேஷமாக போட்டு மிகைப்படுத்தி பேசி கடவுளை கற்பனைக்கு எடுத்துன்னு போய் விட்டுடுறாங்க. கடவுள் வருவார், அத்தை பண்ணி கொடுப்பார், உனக்கு இத்தை பண்ணி. எந்த கடவுள் உனக்குள்ள இருக்கிற கடவுளை விட்டுட்டு ஊரெல்லாம் போய் தேடி எந்த கடவுள் உங்ககிட்ட பேசுவார்? அதனால் உனக்குள்ளே இருக்கிற கடவுள்கிட்ட நீ பேசுனீன்னா உண்மை போய் உனக்கு விளங்கிடும். எந்த கற்பனைக்கும் நீ போக மாட்ட. அந்த மாதிரியான வழியை சொல்லி கொடுக்கணும். இது மக்கள் தவிக்கிறான் இன்னைக்கு. நான் அதிகமாக கடவுளை பற்றி பேசுறதே இல்லை சாமி. ஏன்னா கடவுளுக்கு என்ன குறைபாடு? சொத்து இல்லையா, சுகம் இல்லையா, சோறு இல்லையா, பொண்டாட்டி இல்லையா, பிள்ளை இல்லையா? எல்லாமே இருக்கிற கடவுளை பற்றி ஏன் பேசி கிடக்கணும்? குழம்பி போய்க்கிற மனிதனை பற்றி பேசுங்களேன். அது பல பேர் மனம் தெளியிட்டமே, தெளிஞ்சா கடவுள் வழிபாடு நல்லா சிறப்பாக இருக்குமே. அதுக்காக மனுஷனை பற்றி அதிகமாக பேசுகிறேன், மனசை பற்றி அதிகமாக பேசுகிறேன், அப்புறமா கடவுளை பற்றி பேசுகிறேன் சாமி. இதுதான் என்னுடைய வழிபாடாக போயின்னு இருக்குது.
இறைவனை வழிபட இடைத்தரகர் தேவையில்லைன்னு சொல்றாரு.
ஆமாம்.
அப்ப இந்த கோயிலுக்கு இருக்கிற தெய்வம் தெய்வம் கிடையாதா?
ம் சாமி, அவர் சொன்ன விஷயமே வேற சாமி.
அப்ப யார்? ஆமா.
அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு பக்தன், நான் ஒரு பக்தன், இறைவனை கும்பிட்றதுக்கு முன்னாடி யாருமே தேவை கிடையாது. இறைவனுக்கும் பக்தனுக்கும் நடுவில் ஒருத்தர் தேவையே கிடையாது.
ஆமாம்
இவன் உண்டு அவன் உண்டு எப்படின்னா போட்டோம். ஆனால் ஒரு யோகிக்கு ஒரு ஞானி ஆகணும்னு ஆசைப்பட்டானா இறைவனுக்கும் இவனுக்கும் ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒருத்தர் வேணும்.
ஆமாம். சரி.
இல்லாமல் இந்த விஷயம் சாத்தியமே கிடையாது.
ஆமாம், புரியுது.
புரியுதுங்களா? புரியுது. அப்போ யாருக்கு வேணும் யாருக்கு வேண்டான்றதான் விஷயமே. அவர் சொன்ன விஷயம் வேற.
ஆமாம், வேறு
இறைவனுக்கும் பக்தனுக்கும் நடுவில் ஒருத்தர் தேவையே கிடையாது. இவன் குறை அவன்கிட்ட சொல்லிடலாம், எப்பா நாலுலேருந்து எனக்கு 1008 பிரச்சனை இருக்குது, நாலுலேருந்து வருவேன், என் பிரச்சனை தீர்த்து வை, இல்லைன்னா உன்னை கேட்கக்கூடாது கேள்விலாம் கேட்பேன்னு தைரியமாக பேசலாம். நடுவில் யாரும் தேவையே கிடையாது. இங்கே அது சாத்தியமான சாத்தியம் இல்லை. இங்கே இன்னொருத்தர் வேணும். அது யாராக இருக்கணும்? குரு இருக்கணும். ஏன்னா இங்கே வேணுன்றது என்னன்னா ஞானம். அப்போ ஞானத்தை தேடுறவனுக்கு நடுவில் ஒருத்தர் வேணும் கண்டிப்பாக.
தேவை புரியுது.
புரியுதுங்களா? அங்கே தேவையே கிடையாது.
அங்கே தேவை கிடையாது.
புரியுதுங்களா? அவ்வளோதான் விஷயம். அதை அவர் மறைச்சி சொன்னார்.
ஆமாம்,
இறைவனுக்கும் பக்தனுக்கும் நடுவில் தேவையில்லை. ஆனால் இங்கே பக்தன் யாரு? இங்கே ஊந்து ஊந்து கும்பிட்றோம் பக்தனா பக்தன் இல்லை.
பக்தன் கிடையாது.
இங்கே தான் பெரிய விஷயமே இருக்குது. நீ பக்தனாயிரு, யோகி ஆயிரு, யாரானா இருந்துக்கோ, ஒரே ஒரு விஷயம் நம்ம கிட்ட இல்லைன்னா அவனுக்கு அது சாத்தியமே கிடையாது. பக்தியால் இறைவனை பிடிக்கலான்னா பிடிக்கலாம், யோகத்தால் இறைவனை பிடிக்கலான்னா பிடிக்கலாம். ரெண்டுத்துக்குமே ஒரே ஒரு பொருள் வேணும். என்னன்னா சரணாகதி அடையணும். பக்தியில ஒருத்தனால சரணாகதி அடைய முடியலன்னா கடைசி வரைக்கும் அவன் அலையவே முடியாது, தெரு தெருவா சுத்தினே இருக்க வேண்டியதுதான். யோகத்தில் யாரையாவது சரணாகதி அடையலைன்னா அந்த யோகமும் அவனை கைவிட்டுடும், ஞானம்ன்றதை கிடைக்காது. அப்போ ரெண்டுத்துக்குமே அடிப்படையான ஒரு விஷயம் சரணாகதி. எப்பா இங்கே உன்னை தவிர ஒரு ஒன்றுமே கிடையாதுன்றது அந்த தான் சரணாகதி. நீ சொல்ற நான் செய்கிறேன், உனக்கு நான் ஒரு கருவி. மகாபாரதத்தில் சண்டை போட்டவன்லாம் வேற, சாரதியான வழிகாட்டினவன் ஒருத்தன். ஆனால் இந்த சாரதின்னு ஒருத்தன் இல்லைன்னா இங்கே யாரும் சண்டை போட்டே இருக்க முடியாது. அப்போ வழி நடத்த ஒருத்தன் இருக்கிறான்ற உண்மையை புரிஞ்சு பாரத்தை அவன் மேலே போட்டுடணும். புரிஞ்சுதுங்களா? சபையில பாஞ்சாலியை வலிச்சிட்டு வராங்க. பாஞ்சாலியை வலிச்சிட்டு வந்து துச்சாதனம் புடவையை பிடிச்சி வலிக்கிறான் வலிக்கிறான் வலிக்கிறான். இதுபோல என்ன பண்றா பாஞ்சாலி, தான் பலம் இருக்கிற வரைக்கும் மறைக்கிறான், துணியை விடாம வலிக்கிறான். அவன் ஆம்பளை, அவன் வலிக்கும் போது இதை தடுக்க முடியல. அப்ப அது வரைக்கும் என்ன பண்றான், இவன் பலம் அங்க வேலை செய்யும் போது இறைவன் வரல. அது வரைக்கும் காத்துனுக்கிறான். எப்ப காத்துனுக்கிறான்னா சரணாகதி அடையட்டும்னு காத்துங்கிறான். அப்ப பாஞ்சாலி இந்த ரெண்டு கையை விட்டுட்டு கிருஷ்ணா உன்னை தவிர வேற ஒண்ணும் இல்லைன்னு ரெண்டு கையை விட்டதுக்கு அப்புறம் தான் இறைவன் வழி கொடுக்குறாங்க. அப்ப அது வரைக்கும் உன்னை நின்று வேடிக்கை பார்க்கறான். எது வரைக்கும்? சரணாகதி அடைவாங்க. அப்ப பாஞ்சாலி சரணாகதி அடைஞ்சதுனால அங்க அவளோட மானம் காக்கப்பட்டது. இங்க நான் சரணாகதி அடைஞ்சோம்னா என்னோட ஞானம் இறைவன் கொடுப்பான்.
ரெண்டுத்துக்குமே ஒரே ஒரு பொருள். சரணாகதி இல்லாமல் யோகமும் பலிக்காது, சரணாகதி இல்லாமல் பக்தியும் பலிக்காது. புரியுதுங்களா? இதை பண்ணக்கூடிய நாம அந்த பக்குவத்தை எடுத்துக்கணும்.
சரி.
சரிங்களா சாமி?
ஆ சரி. அப்புறம் கரெக்டாக இருக்குது சார்.
கரெக்டாக சொல்கிறேன்னா? கரெக்டாக சொல்கிறேன்.
அப்புறம் இப்போ அந்த தெய்வம் பார்த்தோன்னா எல்லா தெய்வத்தையும் கையில் பார்த்தோன்னா ஒரு தெய்வத்து கையில் கபாலம் இருக்குது, கத்தி இருக்குது, அது வேலு சூளம் எல்லாம் இருக்குது.
ஆமாம்.
ஆனால் அவங்களாம் வந்து தோத்துடுறாங்க.
ம்.
ஆனால் இந்த மகாவிஷ்ணுங்கிறார் இல்லையா, அவர் கையில் ஒன்றுமே இல்லை. ஆனால் தந்திரத்தாலே ஜெயிச்சுட்டு வர்றாரு. அதனுடைய தற்பாரியம்
அதுதான் சாமி மாயை.
ஆமாம்.
இப்போ பாலத்தில் ஒரு நாள் தூக்கி இந்த ரோட்டில் போடுது, காரணம் என்ன? மாயை.
மாயை.
இப்போ வேற ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும்.
ஆமாம்.
ஆனால் அது அப்படி வந்து பண்ணுதா?
இல்லை.
நமக்கு பிடிச்ச விஷயத்தை காட்டியே நம்மளை கொண்டு வந்து ரோட்டில் போட்டுது.
ஆமாம்.
அதுக்கு தான் போன மாதம் கூட சொன்னேன், ஐயா கையை தேய்ச்சா என்ன வரும்?
சுடு.
சூடு தான் வரணும். அப்போ அது வரைக்கும் சொன்னால் நீங்கள் கரெக்டான பாடம் பண்ணுறீங்க. ஆனால் சொல்லும்போது என்ன பண்ணுறீங்க? ஒரு மந்திரவாதி சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க. சமயம் கையை தேய்ச்ச உடனே அப்படியே அண்ட சராசரமே உள்ளங்கையில் வந்துச்சுன்றாங்க. அப்போ அதை காட்டினது யார்? அவன் பார்க்குறாங்க, சும்மா இல்லை பார்க்குறாங்க. அதை காமிச்சது பொய். ஆனால் அது பொய்ன்னு தெரியாத அளவுக்கு காட்டுறது மாயை.
ஓகே.
மாயைன்றது அவ்வளோ பிரம்மாண்டம், அதுக்கு ஆயுதமே தேவையில்லை. ஏன்னா அது எல்லாமாவும் இருக்குது.
சரி. ஆமாம்.
சரிங்களா? அப்போ தெய்வத்து கையில் ஆயுதம் இருக்குது.
ஆமாம்.
இப்போ பிள்ளையாரை பார்த்தோம்னா ஒரு கையில் பாச கயிறு இருக்கும், ஒரு கையில் கோடரியும் இருக்கும். இது என்ன சாமி நியாயம்?
ஆமாம்.
பாச கயிறுன்றது ஒரு பொருளை கட்டுறதுக்கு உதவும். கயிறுனா ஒரு பொருளை கட்டணும், கோடரினா ஒரு தலையை வந்து வெட்டணும். அப்போ இறைவன் என்ன பண்ணுறான்? மாயை கொண்டு இந்த உலக உயிர்களெல்லாம் கட்டுறான். இவன் எப்படின்னா தப்பிச்சு வர பார்க்குறான்னு நம்மளால தப்பிக்க முடியல. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? சரணாகதி அடைஞ்சா யார் பாச கயிறை கொண்டு கட்டினானோ அவன் கையில இன்னொரு ஆயுதம் இருக்கு, இது கோடரி, அதை கொண்டே அந்த பாச கயிறை வெட்டுறான். ஒரே தெய்வத்து கையில ரெண்டு பொருளுங்குது. ஒன்று கட்டுறதுக்கான பொருள், ஒன்று அந்த கட்டிலேருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு பொருளும் ஒரு தெய்வத்து கையில இருக்கு. இதுதான் அவர் அங்கே ரெண்டு தனியாக கட்டுறாங்க. புரியுதுங்களா? ஆனால் புள்ளியார கும்பிட்ற நாம இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறோமானா இல்லை. அப்போ இறைவன் மாயை கொண்டு இங்கே செயல்படுத்துகிறான். அதுக்கு தனியாக ஒரு ஆயுதமே தேவையில்லை.
சரி.
சரிங்களா?
ஓகே.
அதுதான் அந்த மகாவிஷ்ணுவோட கோலம்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.